لله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أيها الناس، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقال تعالى مخبرا وآمرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவரின் சாந்தியும் சலாமும் இருலோக தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் அருளால், கிருபையால், அவனின் ரஹ்மத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஈமானாக வைத்திருக்கிறார். எனவே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எதையெல்லாம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்களோ அதை தம் வாழ்நாளில் செய்வதோடு, புனிதமான இந்த இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்பட்ட மக்கா மதீனா நகரத்தில் ஹரமைனி ஷரீஃபைனி என்று வர்ணிக்கக்கூடிய புனிதமான காபா ஷரீஃபையும் ரவுலா ஷரீஃபையும் நம் வாழ்நாளில் பல தடவை அதை நேரடியாக கண்டுகொள்ளும் அருள் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் வாழ்நாளிலே பல தடவை நமக்கு நசீபாக்கி வைப்பானாக என்று துவா செய்து எனது வார்த்தையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, மணிக்கணக்காக, நாள் கணக்காக, வாரக்கணக்காக, மாத வருட கணக்காக, ஏன் ஆயுள் முழுவதும் பேசும் தலைப்பு தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலே கோவை மாநகர எங்கள் ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக குறிப்பிட்ட சில மஸ்ஜிதுகளை தேர்ந்தெடுத்து அவரவருடைய வசதி நேரத்திற்கு தோதுவாக மக்ரிபுக்கு பின்னால் அல்லது இஷாவுக்கு பின்னால் ஆலிம்களை அனுப்பி வைத்து இது போல உள்ள சொற்பொழிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே உங்களுடைய மஸ்ஜிதில் இன்று என்னை இங்கு போய் பேசுமாறு பணித்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய நாட்டத்திலே பாங்கு சொல்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான சில விஷயங்களை மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இன்று என் நாவின் மூலமாக தங்களுக்கு தருகின்ற அல்லாஹுடைய நாட்டத்திலே கிடைக்கக்கூடிய மெசேஜ் என்கின்ற செய்தி என்னவென்றால், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காருண்ய நபி அவர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மக்காவை ஏன் தேர்ந்தெடுத்தான்? மக்காவை அல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடமாக தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் என்ன என்கின்ற ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த சமயம் ஈரான் என்கின்ற நாடும், ஈராக் என்கின்ற நாடும், எகிப்து என்கின்ற நாடும், சிரியா என்கின்ற நாடும், ஷாம் என்கின்ற நாடும், ஜோர்டான் என்கின்ற நாடும், துருக்கி என்கின்ற நாடும், சிரியா என்கின்ற நாடும், ஷாம் என்கின்ற நாடும், இதுபோல இன்னும் ஏன் இந்தியா என்கின்ற நாடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் சமயத்திலே இந்த நாடுகள் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித நாவிலிருந்து அல் ஹிந்த், இந்தியா என்பதனை 6 இடங்களுக்கு மேலே தன்னுடைய நாவால் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் சமயம் இன்னும் எண்ணிலடங்காத நாடுகள் இருக்கும் நிலைமையில் அல்லாஹ் மக்காவை ஏன் தேர்ந்தெடுத்தான் என்பதை பார்க்கிறோம். வேறொரு நாட்டை தேர்ந்தெடுத்தால் அந்த நாடை ஏன் தேர்ந்தெடுக்கவில்லை, இன்னொரு நாட்டை ஏன் தேர்ந்தெடுக்கவில்லை என்பதை பதிலாக மக்காவினுடைய விசேஷத்தன்மை என்ன, அகிலத்திற்கோர் அருட்கொடையாக திகழுகின்ற அண்ணல் நபி அவர்களை அல்லாஹ் மக்காவை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்பதனை பார்ப்போம். மக்காவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். ஈசா நபி அவர்கள் நபி என்கின்ற பிரகடனப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் கிபி 571ஆம் ஆண்டு மக்காவில் பெருமானார் அவர்கள் பிறக்கிறார்கள் என்கின்ற செய்தி நாம் அறிந்த விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மக்காவை ஓரளவுக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானாருடைய பிறந்த அந்த இடம் ஹரம் ஷரீஃபை பார்த்து வந்தவர்களுக்கு தெரியும். அது இப்போ ஒரு நூலகமாக பாதுகாக்கப்பட்ட நிலைமையில் ஒரு கட்டிடம் தெரிகிறது. நபிகள் அவர்களை மக்காவில் தேர்ந்தெடுப்பதற்கு காரணத்தை முதல் மக்காவை ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ரத்தின சுருக்கமாக சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ் இந்த உலகத்தை, இந்த அகிலத்தை படைக்கும் பொழுது வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஐயா, அல்லாஹ் முதல் முதலாக தண்ணீரை கொண்டு படைத்தான். நீண்டதொரு விரிவான விளக்கம் சுருக்கமாக. தண்ணீரை கொண்டு படைத்த இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய நாட்டத்தில் அவனுக்கு இருக்கக்கூடிய கற்பனையான அந்த சிந்தனையில் அல்லாஹ் ஒரு இடத்திலே அந்த தண்ணீரில் இருந்து முட்டு முட்டாக கொப்பளம் கொப்பளமாக அரிசி குதிப்பதை போல ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அந்த ஏற்படுத்தப்படுகின்ற பொழுது அந்த கொப்பளம் கொப்பளமாக உப்பி உப்பி வருகின்ற அந்த தண்ணீரிலிருந்து ஒரு இடத்தை அப்பா அல்லாஹனுடைய நாட்டத்தில் அப்படியே தண்ணீரை வற்றச் செய்கிறான். அங்கிருந்து முதல் முதலாக மண் படலம் இந்த உலகத்திற்கு உருவாகிறது. அந்த முதல் முதலாக மண் படலம் உருவான அந்த இடம்தான் காபா என்கின்ற கட்டிடம். முதல் முதலாக இந்த உலகத்திலே உருவான மண் படலம் எங்கே? அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே காபா என்கின்ற கட்டிடம் இருக்கிறது, அந்த இடம்தான். நபிகளாரை அல்லாஹு மக்காவில் தேர்ந்தெடுப்பதற்கு அற்புதமான சில விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓ, இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு மக்காவை தேர்ந்தெடுத்தது சரிதான் என்கின்ற ஒரு விஷயத்துக்கு இன்ஷா அல்லாஹ் 8 மணி பயான் முடியும் போது உங்களுக்கு விஷயம் வந்துவிடும். அதற்கடுத்து அல்லாஹ் முதல் முதலாக அங்கு ஒரு கட்டிடத்தை அல்லாஹ் கட்டச் சொல்கிறான் ஆதம் நபிக்கு. அதுதான் உலகத்திலே முதல் முதலாக கட்டிடம், இந்த உலகத்திலே உருவான கட்டிடம். இன்ன அவ்வள பைத்தின் உலிக லின்னாஸ், முதல் முதலாக கட்டப்பட்ட கட்டிடம் என்று அல்லாஹு குரானிலே அந்த கட்டிடத்தை அல்லாஹு சொல்கிறான். அதற்கடுத்து கண்ணியத்திற்குரியவர்களே, அதுதான் முதல் முதலாக இறைவனுக்காக வழிபடக்கூடிய முதல் ஆலயம் என்பது நமக்கு தெரியும். அந்த மக்கா எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதனை ஒரு 10 விஷயம் சொல்லும் போது ஒரு 3 விஷயத்தை இப்பொழுது வரைக்கும் சொல்லிவிட்டேன். முதல் முதலாக உலகத்திலே மண் படலம் உருவான இடம். எனவே அல்லாஹ் அங்கு நபியை தேர்ந்தெடுத்தான். இரண்டாவது, முதல் முதலாக கட்டிடம் உலக மக்கள் வாழ்வதற்காக வேண்டி கட்டப்பட்ட கட்டிடத்திலே முதல் கட்டிடம் அந்த காபா. இறைவனுக்காக வேண்டி வணங்க ஆலயமாக மஸ்ஜிதாக கட்டப்பட்ட இடம் அந்த கட்டிடம். அடுத்த கண்ணியத்திற்குரிய ஒரு 4வது காரணம், ஒரு 10 காரணம் சொல்லி முடிப்பதற்குத்தான் எனக்கு நேரம் இருக்கும். அந்த கட்டிடம் இருக்கிறதே காபா என்கின்ற கட்டிடம், அதற்கு மேலே அல்லாஹினுடைய நேர் மேலே அல்லாஹினுடைய அர்ஷ் என்கின்ற சிம்மாசனம் இருக்கிறது.
எவ்வளவு ஒரு சிறப்பான இடத்தை அல்லாஹ் நபி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான் பாருங்க. அந்த கட்டிடம் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்திற்கு நேர் மேலே பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், நேர் மேலே அல்லாஹினுடைய அர்ஷ் என்கின்ற சிம்மாசனத்திலே அல்லாஹ் அவன் ஆட்சி செய்கிறான் என்று ஹதீஸ் கிரந்தங்களில் வரும் பொழுது நேர் மேலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவேதான் நாம் இமாமை பின்பற்றுகிறோம், கிப்லாவை முன்னோக்குகிறோம் என்றால் ஏதோ கிப்லாவை முன்னோக்குவது இமாமை பின்தொடர்வது மட்டுமல்ல, அரிசை முன்னோக்குகிறோம் என்கின்ற மறைமுக செய்தி உள்ளே இருக்கிறது. காபாவை இமாமை பின்பற்றுகிறோம், இமாம் காபாவை பின்பற்றுகிறார். காபா எங்கே இருக்கிறது? நேர் அரிசுக்கு மேலே இருக்கிறது. இப்ப அரிசை பின்பற்றுகிறோம் என்று அர்த்தம். நேர் அரிசுக்கு கீழே கட்டிடம் இருக்கிறது. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இப்படி சொல்வார்கள். அரபியினுடைய வாசகத்தை சொல்வதற்குள்ள நேரங்கள் இப்பொழுது எனக்கு சாத்தியமில்லை, தமிழில் விளக்குகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த காபா என்கின்ற கட்டிடத்திற்கு மேலே அரிசி இருக்கிறது, அது எவ்வளவு நேர் குத்தலாக இருக்கிறது தெரியுமா? அங்கிருந்து ஒரு பொருளை நாம் கீழே போட்டால், அல்லாஹ்வுடைய அரிசியிலிருந்து ஒரு பொருளை கீழே போட்டால் நேர் காபாவுடைய கட்டிடத்தினுடைய மொட்டை மாடியிலே வந்து விழுகும் என்கின்ற நேர் குத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கம் சொல்கிறார். ஒரு சில விஷயங்களை கிரகித்து வந்தால்தான் நபி அவர்களை அல்லாஹு, நபி அவர்கள் இருக்கும் காலத்திலே இத்தனை நாடுகள் இருக்க, அமெரிக்கா என்றால் இப்பொழுது கொலம்பஸ் கண்டுபிடித்தவனாக இருக்கலாம், பங்களாதேஷ் என்றால் இந்தியாவிலிருந்து பிரிந்ததினால் பங்களாதேஷ் உருவானது என்று சொல்லலாம், பாகிஸ்தான் என்றால் இப்படி ஒவ்வொரு நாடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஏனைய நாடுகள் இருக்க அல்லாஹ் ஏன் இங்கு தேர்ந்தெடுத்தான் என்பதை நாம் பார்த்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, வானத்தினுடைய நடு பகுதியை எப்படிப்பட்ட விஞ்ஞானியாலும் சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் மிஷ்காத் என்கின்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மிஷ்காத் என்கின்ற கிரந்தத்தை படித்த சின்ன குழந்தை கூட சொல்லலாம், வானத்தினுடைய நடு பகுதிக்கு கீழே காபா என்கின்ற கட்டிடம் இருக்கிறது. அரிசுக்கு நேர் கீழே காபா, வானத்தினுடைய நடு பகுதிக்கு கீழே அது கட்டிடமாக அந்த காபா நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காபாவுக்கு நேர் மேலே ஏழாவது வானத்திலே ஒரு மஸ்ஜித் இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த உலக மஸ்ஜிதுகளிலேயே மக்கள் தொழுவதற்கு ரொம்ப குறைவாக வரக்கூடிய நிலையில் நேர் மேலே ஏழாவது வானத்திலே மஸ்ஜிதா? ஆம், வல் பைத்துல் மஅமூர், அது மஸ்ஜிதுல் மஅமூர் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க. வானத்திலே ஏழாவது வானத்திலே மஸ்ஜிதுல் மஅமூர் என்கின்ற ஒரு மஸ்ஜித் இருக்கிறது.
அங்க யார் ஹஜரத்தை தொழுவாங்க? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மலக்குகள் அல்லாஹ்வை எப்படி தொழ வேண்டுமோ அந்த முறையிலே அங்கு தொழுது கொண்டிருக்கிறார்கள், இபாதத் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, அல் பைத்துல் மஅமூரு ஃபிஸ் ஸமாஇ அல்லதி யத்ஹுலூன ஃபீ குல்லி யௌமின் சப்உ அல்ஃப மலக்கின் லா யஊதுன இலைஹி இலா யௌமில் கியாமா. அந்த ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் மஅமூர் என்கின்ற அந்த பள்ளியிலே மஸ்ஜிதிலே மலக்குகள் தவாப் செய்கிறார்கள் இறைவனுக்காக வேண்டி. யத்ஹுலூன ஃபீ குல்லி யௌமின், ஒவ்வொரு நாளும் சபூன அல்ஃபின், 70,000 மலக்குகள் ஒரு நாளைக்கு உள்ளே போவார்களாம். லா யஊதுன இலைஹி இலா யௌமில் கியாமா, ஒரு நாளிலே 70,000 மலக்குகள் அந்த மஸ்ஜிதுல் மஅமூர் என்கின்ற அந்த மஸ்ஜிதை தவாப் செய்வார்கள் என்றால் போனவர்கள் போனவர்கள் தான், கியாமத்து நாள் வருகின்ற வரை அவர்கள் தவாப் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாளை இன்னொரு 70,000 மலக்குகள், அடுத்த நாள் இன்னொரு 70,000 மலக்குகள். அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே உருவான அந்த காலத்தில் இது இதுவரை கியாமத்து நாள் வரை அவ்வளவு மலக்குகள் ஒவ்வொரு நாளும் 70,000 70,000 மலக்குகள் போய் தவாப் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் திரும்பி கியாமத்து நாள் வருகின்ற வரை வரவே மாட்டார்கள். அப்படி என்றால் சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மலக்குகளுடைய எண்ணிக்கை என்னவாக தான் இருக்கும்? ஒரு நாளிலே 70,000 மலக்குகள் ஒவ்வொரு நாளிலும் கியாமத்து நாள் வருகின்ற வரை. அப்பொழுதுதான் வசனத்தை அல்லாஹுடைய ரசூல் சொல்லி காட்டினார்கள். 74வது சூறாவிலே 31 என்கின்ற வசனத்திலே, வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹு, அங்க உள்ளே சென்ற மலக்குகளுடைய எண்ணிக்கையை அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாராலும் எண்ண முடியாதுன்னு சொன்னார். இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது மக்கா என்கின்ற அந்த ஊர். நடுவானம், அல்லாஹ்வுடைய அரிசு, மஸ்ஜிதுல் மஅமூர் என்கின்ற மஸ்ஜித், ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குகள், நேர் கீழே காபா, அந்த காபா கட்டிடம் தாங்கிய அந்த மக்கா, இது போல உள்ள ஒரு சிறப்பு எந்த நாட்டிலே எந்த மண்ணுக்கு சொந்தமாகும் என்பதனை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹினுடைய ரஹ்மத் எந்நேரமும் அங்கு ஒளிந்து கொண்டே இருக்கிறது. மேலே தவாப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மலக்குகளுடைய ரஹ்மத் கீழே காபாவிலே கொட்டிக்கொண்டே இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். தடையில்லாமல். எனவேதான் உலகத்திலே ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு உவப்பான மகத்தான மகத்துவமான இஸ்ஸத்தான கண்ணியமான அமல்கள் கொட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரே இடம் காபா என்கின்ற கட்டிடம். அவ்வளவு ரஹ்மத்துகள் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. வேறு எந்த இடத்திலும் உலகத்தினுடைய எந்த இடத்திலும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கவில்லை. அப்படிப்பட்ட ஊரை நபி அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறார்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மார்க்கம் 1,24,000க்கும் மேற்பட்ட நபிமார்களை கொண்டு வந்து பரப்பிய இந்த மார்க்கம் ஆதமிலிருந்து ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வரை 1,24,000க்கும் மேற்பட்ட நபிமார்கள் நமக்கு தெரியும். ஒவ்வொரு நபிமார்களும் எங்கிருந்து அவர்களை அல்லாஹ் வெளியாக்கினான் தெரியுமா? ஷாம் தேசம், ஈராக் தேசம், ஈரான் தேசம், பலஸ்தீன், இது போல உள்ள எல்லா நாடுகளிலிருந்தும் அல்லாஹ் மலக்குகளை ஒரே சமயத்திலே பல நபிமார்களை ஒரே சமயத்திலே பல நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். அண்ணன் நபியாக இருப்பார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், தம்பி இஸ்ஹாக் நபியாக இருப்பார், அத்தா நபியாக இருப்பார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மகன் நபியாக இருப்பார், மூசா நபியாக இருப்பார், அவருடைய சகோதரர் ஹாரூன் நபியாக இருப்பார், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் மாமனார் நபியாக இருப்பார், மருமகன் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருப்பார். ஒரே நேரத்திலே எண்ணற்ற நபிமார்கள் ஒரே சமயத்திலும் நபிமார்களுடைய வேலைகளை செய்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே ஒரே ஒரு நபி மட்டும் இந்த உலகத்தில் இருப்பார். இது அல்லாஹ்வினுடைய ஒரு நியதியிலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்படி அல்லாஹ் பாருங்கள், எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஒவ்வொரு புறத்திலிருந்து வெளியாக்கினார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் குழந்தையை கொண்டு போய் போட்டாங்களே தவிர அங்கு நபியாக பிரகடனப்படுத்தவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிடத்தை கட்டினார்களே தவிர கஅபாவை, ஆனால் அங்கு நபியாக பிரகடனப்படுத்தவில்லை. மக்கா என்கின்ற அந்த ஊரிலே 1,24,000க்கும் மேற்பட்ட நபிமார்களை பிரகடனப்படுத்தப்பட்ட இறைவன் ஒரே ஒரு நபியான நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே அல்லாஹ் கஅபாவிலிருந்து வெளியாக்குகிறான். மற்றவர்களை எல்லாம் அல்லாஹ் ஒவ்வொரு ஓரத்திலிருந்து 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 ஒவ்வொரு பகுதியிலிருந்து அல்லாஹ் நபியாக வெளியாக்கினான். இது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு பாருங்க. மக்கா என்கின்ற அந்த எல்லையாக இருக்கக்கூடிய அந்த ஊரிலே நபி அவர்களை தவிர வேறு யாரையும் பல நபி அவர்கள் வந்து போயிருக்கிறார்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஜித்தா இந்தியாவிலே இறக்கி வைத்தான். அவர்கள் கடல் கடந்து எல்லாம் போய் ஜித்தா என்கின்ற இடத்திலே தங்கினார்கள். எல்லாம் இருக்கும். நபியாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரே நபி மக்காவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அல்லாஹ் அந்த இடத்தை அப்படி தேர்ந்தெடுத்தான் என்பதனை இன்னொரு விஷயமாக சொல்லுகின்ற பொழுது, கண்ணியத்திற்குரியவர்களே, SSLC, +2, BA, BCom, BScல ஒரு டிகிரியில ஏதோ அல்லது அதுக்கு மேலே 2 வருஷம் மாஸ்டர் டிகிரி, இதெல்லாம் படிப்பெல்லாம் படித்தவரிடத்திலே உலகத்தினுடைய நடுவு பகுதி எங்கடா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் தலை சொல்லிவாரு. கூகுள் எங்க உலகத்தினுடைய நடுவு பகுதி என்று கேட்டு சொல்கிறேன் என்று சொல்வார். இந்த காலகட்டத்திலே ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னால் அவர் ஆய்வு செய்துதான் சொல்ல வேண்டும். உலகத்தினுடைய நடுவு பகுதி எங்கே தெரியுமா?
உலகத்தினுடைய நடுவு பகுதி நீங்கள் தான் தெரிந்து கொண்டீர்கள் இப்பொழுது சொன்ன விஷயம். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்ற பொழுது மக்காவினுடைய அந்த கட்டிடமான முகட்டிலே உட்கார்ந்து கொண்டு முற்றத்திலே, நாம் இப்பொழுது எங்கே இருக்கிறோம் தெரியுமா? வ அன்தும் ஃபில் வஸ்தில் அர்த், பூமியினுடைய நடு பகுதியிலே நாம் இங்கே இருக்கிறோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லிவிட்டார்கள். எந்த விதமான அளவுகோலும் அளக்கப்படாத அந்த காலகட்டத்தில், எந்த விதமான கம்ப்யூட்டர் சிஸ்டங்கள் இல்லாத அந்த தொலைநோக்கு பார்வை என்று சொல்லக்கூடிய எந்த கருவிகளும் இல்லாத அந்த காலகட்டத்தில் ஏன் சொல்ல வைத்தது இறைவன்? இனி உலகம் இன்றைய காலம் வரை, இனி எக்காலம் வரை இந்த உலகம் இருக்குமோ நாங்கள் அளந்து பார்த்தோம். இல்லை இல்லை, உலகத்தினுடைய நடுவு பகுதி மக்காவை விட்டு கொஞ்சம் ஜித்தாவுக்கு போயிருச்சு, அல்லது அங்கிருந்து போய் அமெரிக்கா, லண்டன், ஆஸ்திரேலியாவுக்கு போயிருச்சு, உலகத்தினுடைய நடுவு பகுதி இல்லை. அமெரிக்காவினுடைய நாசா என்கின்ற விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து தோல்வியை தழுவி மானங்கட்டு போனார்கள். உலகத்தினுடைய நடு பகுதி இவர்கள் கையிலே இருக்கிறதே என்று அவர்கள் வேதனைப்பட்டார்கள். ஆய்வினுடைய முடிவான தீர்ச்சியான முடிவு என்ன கிடைத்தது என்றால், உலகத்தினுடைய நடு பகுதி இன்று இங்கதான், என்றும் அங்குதான். ஏனென்றால் நபி அவர்கள் அன்தும் ஃபில் வஸ்தில் அர்ல், பூமியினுடைய நடு பகுதியில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளந்தா பார்த்தாங்க? இல்ல வரக்கூடிய காலகட்டத்திலே கடல் எல்லாம் வற்றி விட்டது, கடல்கள் சுருங்கி விட்டது, அளந்து பார்த்தோம். அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். அப்போ இப்பொழுது புரிந்து கொண்டோம் மக்காவை அல்லாஹு ஏன் தேர்ந்தெடுத்தான் என்பதற்கு பல காரணங்களில் ஒரு அதிமுக்கியமான காரணம் உலகத்தினுடைய நடு பகுதி அல்லாஹு தேர்ந்தெடுத்துக் கொண்டான். நடு பகுதியிலிருந்து இந்த தீன் பரவ வேண்டும், நபியுடன் இந்த தீன் முடிவடைய வேண்டும். எல்லா நபிமார்களும் கொண்டு வந்த தீன் அதற்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. அதற்கு பின்னால் நபி அவர்களை அனுப்பக்கூடிய நிலை அல்லாஹுவின் நாட்டத்தில் இருந்ததினால், ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக உலக மக்களுக்கு பிரகடனப்படுத்ததற்கு பின்னால் அதற்கு பிறகு எந்த நபியும் இந்த உலகத்திலே இனி வரப்போவது இல்லை என்பதனை அல்லாஹு ஹத்தம் என்கின்ற சீல் வைத்ததினால் அல்லாஹு நாடினான் உலகத்தினுடைய நடு பகுதியிலிருந்து இந்த தீனுல் இஸ்லாம் என்கின்ற நபியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த உம்மத்தினுடைய மார்க்கம் வெளியே வர வேண்டும். ஒரு ஓரமாக இருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஓரப்பகுதிக்கு மட்டும் சீக்கிரமாக அந்த நபியினுடைய தீன் பரவிவிடும். மறுமுனையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தீன் பரவாது. நடு பகுதியிலே ஒரு லைட் தொங்க விட்டால் எல்லா இடங்களிலும் வெளிச்சம் வரும் என்பது நமக்கு புரிந்த விஷயம். ஒரு ஓரமாக ஒரு லைட் எரிகிறது என்றால் அந்த பகுதியிலே கொஞ்சம் பிரகாசம் அதிகமாக இருக்கும், மறுமுனையிலே லைட் வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் என்பதை சொல்லித்தர வேண்டிய தேவையில்லை.
எனவேதான் அல்லாஹ் இந்த நபியுடன் இந்த தீன் முடிவடைவதினால் வஅன்தும் ஃபில் வஸ்தில் அர்த், பூமியினுடைய நடு பகுதியிலிருந்து அல்லாஹ். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்குமே ஒரு நடுவிலே ஒரு பரக்கத் இருக்கிறது, நடுவிலே பரக்கத் இருக்கிறது என்று அடிக்கடி சொல்வார்கள். சப்பை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இமாமுக்கு நேராக யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு முதல் பரக்கத், இமாமுடைய வலதுகை பக்கம் அடுத்த பரக்கத், இமாமுடைய இடதுகை பக்கம் அடுத்த பரக்கத், அடுத்த சஃபிலே பரக்கத், அடுத்த சஃபிலே. முதல் முதலாக இமாமுக்கு நேராக நடுவிலே நிற்கக்கூடியவர்களுக்கு பரக்கத் விழுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். சாப்பிடும் பொழுதும் கூட நீங்கள் சாப்பிடும் பொழுது நடுவிலே கை வைக்காதீர்கள், ஓரமாக சாப்பிட்டுக் கொண்டே வாருங்கள், அல்லாஹ்வுடைய பரக்கத் நடுவிலே இருக்கிறது என்று சொல்வார்கள். இப்படி நிறைய விஷயங்களை நாம் பார்க்கலாம். தொழுகை நிற்கும் போது சப்புகளை பார்க்கலாம், நடுகிலே பரக்கத் இருக்கிறது சொல்வார்கள். இன்னும் சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மகாமே மஹ்மூதா என்கின்ற ஒரு இடம் மறுமையிலே இருக்கிறது. அதை அல்லாஹ் அந்த இடத்திலே என்னை நிற்க வைத்து புகழுவான். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமத்தி வஸ்ஸலாத்தில் காயிமத்தி என்று பாங்குக்கு பின்னால் நாம் ஓதுகிறோமே, மகாம் மஹ்மூதா புகழப்படக்கூடிய இடத்தை நபி அவர்களுக்கு நீ தருவாயாக என்று ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலும் உம்மத்தாகிய நம்மவர்கள் நபி அவர்களுக்காக வேண்டி கேட்கிறோமே, அந்த மக்காம மஹ்மூதா என்றால் என்ன என்று சஹாபால் கேட்டதற்கு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அகிலத்திலே அதாவது மறுமையிலே என்னை நடு மத்தியிலே நிற்க வைத்து, அதற்கடுத்து மலக்குகள், அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் எவ்வளவு மலக்குகள், அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே எத்தனை ஜின்கள், எத்தனை மனிதர்கள், இப்படி வைத்து அல்லாஹ் நடு மத்தியிலே வைத்து என்னை புகழுவான் என்று நடு பகுதிக்கு அவ்வளவு சிறப்பை அல்லாஹ் நபி அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஆக உலகத்தினுடைய நடு பகுதியிலே நபியை தேர்ந்தெடுத்தான். இந்த நபியினுடைய தீன் உலகத்தினுடைய நடு பகுதியிலிருந்து எல்லா இடங்களுக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற நாட்டத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை தேர்ந்தெடுத்தான். அதற்கடுத்து இன்னொரு விஷயம், எந்த நபிமார்களையும் அல்லாஹ் மக்காவிலிருந்து நபியாக பிரகடனப்படுத்தவில்லை என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த ஒரு கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். 2 நிமிஷத்தை பாங்கு இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு நபிமார்களிடத்தையும் அல்லாஹ் சொல்லுவான், பின்னால் ஒரு நபி, அந்த நபியினுடைய பெயர் அஹ்மத், அந்த நபியினுடைய பெயர் முஹம்மத், இது போல உள்ள பெயர்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லுவான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் கேட்டுக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷப்படுவார்கள். அப்படி ஈசா வரை அப்படித்தான். ஆனால் இடையிலே ஒரு நபி, சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு பின்னால் ஒரு நபி, அவருடைய பெயர் அஹ்மதாக இருக்கும், மஹ்மூதாக இருக்கும் என்றெல்லாம் இப்படி சொல்லும் பொழுது, நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து சொல்லும் பொழுது எல்லா நபிமார்களும் கேட்டுவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள், இறைவனை புகழ்ந்தார்கள், நபி அவர்கள் மீதும் சந்தோஷப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் அப்படி செய்யல. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா?
இஸ்மாயிலை கொண்டு வந்து போட்டாங்க பாருங்க கிணத்துல. ஒரு 300 மீட்டர் காபாவிலிருந்து 300 மீட்டர் தூரத்தில் ஜம்ஜம் என்கின்ற இடம் உருவானது நமக்கு தெரியுமல்லவா? அங்கு போடும்போது கேட்கிறார்கள், ரப்பனா இறைவா, வபாஸ் ஃபீஹிம் ரப்பா ஃபீஹி ரசூல மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்தி வ யுஸக்கீஹி வ யுஅல்லிமுஹுல் கிதாப. யா அல்லாஹ், நீ உன்னுடைய நாட்டப்படி இந்த குழந்தையை கொண்டு வந்து போட்டேன் யா அல்லாஹ், முடிச்சது குழந்தையை கொண்டு வந்து போட்டேன் யா அல்லாஹ். ஆனா நீ ஒவ்வொரு நபிமாரிடத்திலும் சொன்ன விஷயம் எனக்கும் நீ சொல்லியிருக்கிறாய். ஒரு நபி தோன்றுவார், அந்த நபியினுடைய சிறப்பு இப்படி இருக்கிறது, அவ்வளவு சிறப்பு இருக்கிறது, அந்த உம்மத்தினருக்கு இவ்வளவு சிறப்பு சொன்னார்கள் அல்லவா? அந்த சிறப்பை இந்த குழந்தையினுடைய வம்சத்திலே நீ தருவாயாக என்று ரசூலுல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்கள். 2 நிமிஷம் முடிச்சது, 2 நிமிஷம் கேட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயிலை நபியாக ஆக்கி அதற்கு பிறகு அவருடைய சந்ததிகள் ஷாம் தேசத்திலே எகிப்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரையும் அல்லாஹ் நபியாக ஆக்கவில்லை. அல்லாஹ்வுடைய வளமை என்ன தெரியுமா? ஒரு நபி அந்த நபியினுடைய குடும்பத்திலே வந்து கொண்டே இருக்கும் பொழுது பல வருடங்களுக்கு பின்னால் ஒரு நபியை உருவாக்குவார். அப்படி சுருக்கமாக சுருக்கமாக மூசா நபி, மூசா நபிக்கு பின்னால் அவருடைய குடும்பங்களிலே யாரையெல்லாம் நபியாக ஆக்க வேண்டுமோ ஆக்கி ஆக்கி ஈசா நபி, ஈசா நபிக்கு பின்னால் அவருடைய குடும்பத்திலே யாரையெல்லாம் நபியாக ஆக்கணும், நபியாக ஆக்கணும் இல்லை. அல்லாஹ் என்ன செய்கிறான், ஈசாவை மட்டும் நபியாக ஆக்கி அதற்கு பின்னால் அவருடைய சந்ததிகளை யாரையும் அந்த நபியினுடைய பதவியை அல்லாஹ் எந்த நபர்களுக்கும் அல்லாஹ் தராமல் அல்லாஹ் எங்கேயோ செல்லுகிறான். 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்ராஹிம் நபி இஸ்மாயிலை குழந்தையை கீழே போட்டுட்டு ஒரு துவா செஞ்சாங்களே, யா அல்லாஹ் ஒரு நபி வருவார், முஹம்மத் அஹ்மத் மஹமூத் என்றெல்லாம் நீ வர்ணித்தாயே, அந்த நபியை இந்த குழந்தையினுடைய சந்ததியிலே தருவாயாக. எந்த நபியுமே செய்யவில்லை இப்படி ஒரு துவாவை இப்ராஹிம் நபி அவர்கள் செய்தார்களே. இஸ்மாயிலை நபியாக ஆக்கி அவருடைய சந்ததியிலே கிட்டத்தட்ட 4000 5000 ஆண்டுகளுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய சந்ததிகள் எங்கேயோ வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த சந்ததிகள் மக்காவில் வாழ்ந்து வருகிறார்கள் அல்லவா? அதிலே குறைஷி கூட்டத்திலே அப்துல்லாஹினுடைய மகனாராகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நபியாக ஆக்கினான். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு துவாவினால் கிடைத்தது. எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியம் நிறைந்தவர்களே, நபி அவர்களை ஏன் அல்லாஹ் மக்காவில் தேர்ந்தெடுத்தான் என்பதற்கு இது மட்டுமே காரணம் அல்ல, இன்னும் ஏராளமான காரணம். நேரங்களை கருத்தில் வைத்துக் கொண்டு ரத்தின சுருக்கமாக முடிக்கக்கூடிய மன நிறைவு இல்லாமல் பெருமானார் மீது பயான் செய்யணும்னா அவ்வளவு எல்லா ஆலிம்களுக்கும் அந்த மாசம் வந்துட்டாலே ஒரு அது ரமலானுடைய ஈடான ஒரு மகிழ்ச்சி உலமாக்கள் மத்தியிலும் பொதுமக்களாகிய சுன்னத் வல் ஜமாத் என்கின்ற கொள்கையுடைய ஈர்ப்புடைய மக்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு கல்வியிலே ஆசையை தந்திருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாரின் மீது புகழ் பாடிய அந்த புகழை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம் வாழ்நாளில் சொன்ன சலவாத்துகள், சொல்ல இருக்கக்கூடிய சலவாத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மஹப்பத்தை அல்லாஹ் பிரியமாக்கி வைத்து கடைசி வரை மஹப்பத்திலே பெருமானார் மீது இருந்து உயிர் பிரியக்கூடிய நிலையை அல்லாஹ் நசீபாக்கி வைப்பானாக. வ ஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.